நேற்று எந்த விதமான உடம்பும் இல்லாமல் ஆணவம் என்கிற சேற்றில் நாம எல்லாருமே இருந்தோம், மறந்துடக்கூடாது. இன்னைக்கு நாம இருக்கிற இடம்தான் வேறு வேறு இடம், வேறு வேறு வசதி. ஒருத்தர் மாடி மேலே மாடி கட்டி வாழ்ந்துட்டு இருக்கிறோம், ஒருத்தங்க குடிசையில் இருக்கிறோம், ஒருத்தர் கேரளா பிளாட்ஃபார்மில் இருக்கிறாங்க, வெவ்வேறு வாழ்க்கையில நிற்கிறோம். ஆனால் நாமெல்லாம் நேற்று எங்க இருந்தோம்னு கேட்டால் ஆணவம் என்கிற சேத்துக்குள்ளே தான் இருந்தோம். நாம் எல்லாரும் இருந்த இடம் சேத்துக்குள்ள. இன்னைக்கு எங்க இருக்கிறோம்? வேற வேற இடத்துல, வேற வேற ஊர்ல, வேறு வேறு அவரவர் வசதிக்கு தக்கவாறு இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சரி, நாளைக்கு எங்க போக போறோம்? அந்த திருவடி என்ற இடத்துக்கு தான் போக போறோம். எனவே நாம இருந்த இடம் ஒரே இடம்தான், ஆணவ சேத்துக்குள்ள. நாளை போய் சென்று அடைகிற இடம் அது தூய்மையான இடமாகிய திருவடிக்கு போய் சேரப்போறோம். இந்த இடையில மட்டும்தாங்க இத்தனை வேறுபாடு. வசதியானவர், ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், மோசம், இத்தனை பேரும் இடைப்பட்ட வாழ்க்கையில தான். இதெல்லாம் நீங்க கடந்து முடிஞ்சு பக்குவப்பட்டு விட்டு விட்டால் சென்று அடைய வேண்டிய இடமா இருப்பது திருவடி என்ப இடத்துக்கு வரும்போது அதுக்கு தூய இடம் என்று சொல்லக்கூடிய வீடு பேருன்னு பேர். அப்ப நேற்று சேத்துக்குள்ள கிடந்த நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கிறோம்? பிறவி என்கிற சுழற்சிக்குள்ள சிக்கி கிடக்கிறோம். எங்க? அந்த திருவடி நோக்கி போறக்காக. அப்ப என் எய்ம் எது, என் வாழ்க்கையினுடைய இலக்கு எதுன்னு கேட்டா அந்த திருவடியில போய் நான் சேரணும், இதுதான் இலக்கு. எனக்கு கொடுக்கப்பட்ட டார்கெட் எது? அந்த திருவடியை போய் பற்றி கொள்ளணும். நீங்க ஒரு தொழில் நிறுவனத்துல பணிபுரிஞ்சீங்கன்னா இந்த மாசம் எவ்வளவு டார்கெட் பண்ணணுமையான்னு கையில கொடுக்குறாங்களா இல்லையா? அதை நாயா பேயா அடிச்சு புடிச்சு ஓடுறோம். ஏன்? சம்பளம் அப்பத்தாயா வரும், இல்லைன்னா சம்பளம் கட் பண்ணிடுவாங்கய்யா அப்படின்னு ஓடுறோம். அப்போ ஒரு தொழில கண்ணுக்கு முன்ன தெரிகின்ற ஒரு பொருளை வாங்குறதுக்கு நாம எவ்வளவு துயரப்படுகிறோம். அதே மாதிரி சென்றடைய வேண்டிய இடம் திருவடி, அதுதான் இலக்கு. இந்த இலக்கு தெரியாதவனுக்கு வேணா தடுமாற்றம் இருக்கலாம். எது எங்க போறோன்னே தெரியும், எங்கேயோ வந்தது வாழ்க்கை, எங்க போகுது வாழ்க்கைன்னு தெரியாதவனுக்கு வேணா இருக்கலாம். ஆனா நமக்கு சிவனடியாரா வாழ்கிற வாழ்க்கை, நமக்கு நான் செல்ல வேண்டிய இடம் எது தெரியுமா? அந்த திருவடி. நான் எங்க போயிட்டு இருக்கேன் தெரியுமா? திருவடி. நான் சொன்னேன் மரணத்தை நோக்கிய பயணம் என்று, அது பொதுமக்களுக்கு. ஆனா நமக்கு எப்படி இருக்கணும்? கைலாயத்தை நோக்கிய பயணமாக இருக்கும். எங்கேயா போற? கைலாயம் நோக்கி போற. ஏன்? எனக்கு இறைவன் அந்த வாய்ப்பை கொடுத்து, இந்த பிறவியில கைலாயம் நோக்கி போற வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்கிறார் என்று நீங்க முடிவெடுக்கணும். எல்லாரும் ஏறுற இடம் திருப்பூர் ரயில் நிலையம் தான். திருப்பூர் ரயில் நிலையத்துல வண்டி எங்க இருக்குது? எல்லா ஊருக்கும் ரயில் வருது. ஆனா நீ ஏற வண்டி எதுவா இருக்கணும்? கைலாயம் போற வண்டியால இருக்கணும். நீங்க அதை விட்டு போட்டு நீங்க பேசஞ்சர் ஏறுறேன், அதை ஏறுறேன், நீ எதையோ ஏறி போட்டு அப்புறம் கைலாயம் வரலையே கைலாயம் வரலைன்னு ஏறின வண்டியில ஒழுங்கா ஏறினா கைலாயம் போய் சேர்ந்துருக்கலாம். அதுக்கு என்ன பண்ணும்? யான் என்பதையும் எனது என்பதையும் செருப்பு கழட்டி விடுற மாதிரி கழட்டி விட்டுட்டா கைலாயம் நோக்கி போயிடலாம். போக எத்தனை ஞானிகள் சொல்லிட்டாங்க, அட இந்த ரெண்டையும் தூக்கி போடுறியான்னு, போட மாட்டேங்கிறமே இன்னைக்கு வரைக்கும்.
தேவாரம் படித்தால் அதான் சொல்லுது, திருவாசகம் அதான் சொல்லுது, சைவ சித்தாந்தம் அதான் சொல்லுது. பின்னாடி வந்த குமரகுரு, தாயுமானவர், அருணகிரிநாதர், அத்தனை ஞானின்னு சொல்லிட்டான். டே யான் என்ற செருக்கு வேண்டாம், எனது என்ற செருக்கு வேண்டாம், தூக்கி போடு அப்படின்னு கேட்டா அதை ஒன்றை மட்டும் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டல்லவா ஓடுறோம். என்ன செய்வது? அப்ப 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 என்ன மாற்றம்? இன்னைக்கு இல்லை, இன்னும் சில பிறவிகள்ல வரலாம். அது எப்போ வருமோ தெரியாது. அதனால காதுல போட்டு வைப்போமே அப்படின்னு இறைவன் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். டே இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நமக்கெல்லாம் காதுல போடுறாரு. யார் யாரால அதை வாங்கி கொள்ள முடியுமோ வாங்கிட்டீங்கன்னா இந்த பிறவி கடைசின்னு முடிவு பண்ணிடலாம். வாங்கி கொள்ள முடியலன்னா கவலைப்பட வேண்டாம், நமக்கு இன்னும் சில பிறவிகள் இருக்குது. அந்த சில பிறவி டேஷ் அது எத்தனைங்கிறத அவருக்கு தெரியும், நமக்கு தெரிய போறதில்லை. ஆனா இன்னைக்கே வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கு, அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அதற்கான வாய்ப்பை நீங்கள் நிற்கும் நெறியில்தான் பெற முடியும். மந்திரம் சொன்னா பெற முடியாது. ஏன்? மந்திரத்துல ரெண்டு முறை வச்சிருக்கிறாங்க, ஓதும் முறை, நிற்கும் முறை. நீ ஓதுவது எதுவோ அதுல நிக்கணும், அப்பதான் பயன். ஓதுவது ஒன்றாகும், நிற்பது ஒன்றாக இருக்குமானால் பயன் இல்லை என்கிறது ஞான சாத்திரம். யாருக்கா சந்தேகம் இருந்தால் சிவஞான போதம் ஒன்பதாம் நூற்பாவில் கடைசி அதிகரணத்தில் காண்க. படிக்கும்போது பார்த்து கொள்ளுங்க, படித்தவங்க திருப்பி பார்த்து கொள்ளுங்க. எனவே ஒன்றை மட்டும் நீங்க நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, ஆனா ஒண்ணு, நான் எனது என்பதை விடாமல் இறைவனுடைய திருவடி பேறு எந்த உயிருக்கும் கிடைக்காது. யான் எனது என்னும் செருக்கு அற்ற இடமே திருவடியாம் கந்தர் கலிவெண்பா. யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு மிக்க உலகம் புகும். என்னை நான் என்பதறியேன் இரவாவதும் அறியேன் என்று நம் பெருமக்கள் அதை இழந்து நிற்கிறாங்க. என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இழந்ததுனால தாங்க முருகனை பெற்றார் அவரு. என்னை இழந்ததுனால தான் அவனை பெற முடிஞ்சது. மணிவாசகர் தன்னை இழந்தார், சிவத்தை பெற்றார். நீங்க எப்படி என்னை இழப்பது? இழத்தல் என்பது வேற ஒன்றும் இல்லை, நான் செய்தேன் என்ற நினைப்பை இழந்துரு, அவர் செய்தாருங்கிறதை இழந்துரு. எல்லாம் நான் செய்யல, சிவம் செய்தது, அவர் செய்யல, சிவம் செய். இவ்வளவு எளிமையானதாச்சே, இது என்ன கடினம்? சொல் எளிமையானது, நிற்பதுதான் கடினமா நிற்கும். ஏன்? எனக்கு மனித உருவங்கள் தான் கண்ணுக்கு தெரிகிறதே ஒழிய அந்த உருவத்தை இயக்குகிற திருவருள் என் கண்ணுக்கு புலனாவதில்லை. நான் ஆட்களை பார்த்து பார்த்து தான் முடிவு பண்றேன். இவர் எனக்கு ரொம்ப பிடித்தமானவர், அவர் செஞ்சா சரியா தான் இருக்கும். அவர் எனக்கு பிடிக்காது, அவர் எது செஞ்சாலும் பிடிக்காது.
இப்படித்தானே நான் முடிவு பண்றேன். இந்த இடத்துல நிற்கும் போது நான் எங்க இந்த பிறவியை கடப்பது? எனவே கடப்பதற்கு இன்றியமையாதது செருக்கற்று இருக்கணும். அந்த செருக்குக்கு எ- எது காரணமா இருக்கிறது? யான் எனது என்பதுதான் செருக்கு. எவ்வளவு படிச்சா நீங்க இன்னைக்கே அந்த இடத்துக்கு வந்துட்டா நீங்க புத்தகமே படிக்க வேண்டியதில்லை, எல்லாம் முடிஞ்சு, வந்த வேலை முடிஞ்சு. நீங்க இருக்கிற காலம் வரைக்கும் திருவருள் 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 சொல்லிக்கிட்டு காலத்தை கடந்து நேரா திருவடி பெற்று போயிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதை பெறணும்னா நாம இந்த செருக்கை விட்டாத்தான் பெற முடியும். இன்பம் இன்பம்னு சொல்லுல சொல்லிட்டு இருக்கிறோம். எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக, எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பால். எங்கேயா இருக்குது இன்பம்? அறிவுக்குள்ள இருக்குது. அந்த அறிவுக்குள்ள இருக்கிற இன்பத்தை அனுபவிக்கணும்னா நான் இந்த செருக்கை விட்டாத்தானே அனுபவிக்கலாம். விடணும்னு தோணுது, விட மாட்டேங்கிறோம்ல. அது என்னைக்கு நிகழ்கிறதோ அன்னைக்குத்தான் அது நிகழும், மறந்துடக்கூடாது. அதனால இந்த பாடல்கள் நமக்கு உணர்த்துவது நம்மளுடைய வரலாற்றை சொல்லுகிறது, நாம் நேற்று இருந்த இருப்பை சொல்லுகிறது, இன்னைக்கு இருக்கிற இருப்பை சொல்லுகிறது, நாளை செல்ல வேண்டிய இடத்தை இந்த ஒரே பாட்டு சொல்லி முடிச்சிச்சு. அதனால அந்த தலைப்பு சொன்னாங்க ஆன்ம இலக்கணம். இந்த பாட்டுக்கு தலைப்பு ஆன்ம இலக்கணம்.